வணக்கம். இது நம்ம Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, காரைக்குடி ஸ்டைலில் வத்த குழம்பு பண்ண போகிறோம். இது காய்கறி எதுவும் இல்லாத வெறும் வெங்காயம் தக்காளியை வச்சு பண்ண போகிறோம். இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, இது ஃபுல்லாகவே நல்லெண்ணெயில் பண்ணால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லெண்ணெய், கடுகு, துவரம்பருப்பு, மிளகாய் வத்தல், வெந்தயம், கருவேப்பிலை, வெல்லம், சாம்பார் பொடி, வெந்தய பொடி, கல் உப்பு, தேவைப்பட்டால் அரிசி மாவு. இதுக்கு பெருங்காயம் தேவையில்லைன்னா வெந்தயம் வந்து இந்த வெங்காயம் வந்து டாமினேட் பண்ணிவிடும். அதனால் பெருங்காய வாசனையை அதனால் நான் சேர்க்கலை. இது இல்லாமல் வெங்காயம், தக்காளி இதெல்லாம். புளி என்னென்னா வெந்நீரை விட்டு நல்லா பெரிய சைஸ் ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி என்னென்னா வெந்நீர் விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லெண்ணெய் விடுவோம். அதுக்கு நல்லெண்ணெய் விட்டுண்டாச்சு. கடுகு போட்டுட்டோம். கடுகு நல்லா வெடிக்கிறது. ரெண்டு துவரம்பருப்பு, ரெண்டு வெந்தயம், ரெண்டு மிளகாய் வத்தல், கருவேப்பிலை. போட்டாச்சு. இப்போ அடுத்தது இந்த வெங்காயம் போடுறோம். நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சின்ன வெங்காயம் வேணுனாலும் நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கிளாஸ் பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இது வதங்கும் போதே நான் தக்காளியும் போட்டுடுறேன். இது வதங்கி வர்றதுக்காக அந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சட்டுன்னு வதங்கிறதுக்காக ஒரு சிட்டிகை அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதக்கணும். நான் அடுப்பை பெருசாக வச்சுட்டு வதக்கிறேன். நீங்கள் நல்லா அடி கனமான பாத்திரமாக வச்சு பண்ணுங்க. நான் வந்து இந்த குக்கர் வந்து இண்டக்ஷன் மோட்லேயும் வைக்கலாம், கேஸ் அடுப்புலையும் வைக்கலாம். இது அடிக்கு நல்லா கனமாக இருக்கும். அதனால நான் இதில் வைக்கிறேன். வத்த குழம்பு வந்து டிஃப்ரென்ஸ் மெத்தடில் பண்ணலாம். வந்து நான் வந்து இன்றைக்கி இதில் காய்கறி போட்டும் பண்ணலாம், காய் இல்லாமையும் பண்ணலாம். வத்தல் வத்தல்லாம் சுண்டைக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல், அந்த மாதிரி நிறைய வத்தல்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வத்தல் போடாமல் வெறும் வெங்காயம் தக்காளியை வச்சு நான் வதக்கி பண்ணுறேன். இது நல்லா வதங்கணும். வதங்கினா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம்.
நமக்கு இப்போ நல்லா இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி கொடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி, சாம்பார் பொடி நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் நான், இதை போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான கல் உப்பும் போட்டுக்கிறேன். முன்னாடி வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் சால்ட்டு போட்டுருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா வெங்காயமும் வதக்கியாச்சு. இப்போ பத்தாவதுக்கு நான் வெங்காயம் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதை விடுறேன் நான். இது நல்லா ஆயில் கசிஞ்சு ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா புளி ஜலத்தை இதில் விட போகிறோம். உங்களுக்கு நான் அடுத்த ரெசிபி வத்தக்குழம்பு பேஸ்ட் பண்ணுறது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதித்து வரணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான புளிஜலம் விட்டாச்சு, வெல்லம் போட்டாச்சு. நல்லா அவ்வளோ போடுங்க, தாராளமாக போடுங்க. இது நல்லா கொதித்து வரட்டும், பார்ப்போம். இப்போ நம்ம காரைக்குடி ஸ்டைல் வத்தக்குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இது இப்போ நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நான் அப்பளம் போடலாம், அப்பளம் பூ போடலாம். நான் அப்படியே பச்சையாக தான் போடணும், இதை ஒன்றும் எண்ணெயில் பொரித்து போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்தமாரி இதை பிச்சு இந்தமாரி கொதிக்கும்போது போட்டு விட்டுறணும். நமக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ இதுக்கு வந்து நம்ம அரிசி மாவு கரைச்சி விடலான்னு இருக்கோம். இது வந்து ஆப்ஷன் தான். அரிசி மாவும் கரைச்சி விடலாம், கடலை மாவும் கரைச்சி விடலாம், நம்ம சௌரியம். இல்லை வேண்டாம் அப்படிங்கிறவ இதோடையே நிறுத்தின்னு விடலாம். இது பாருங்க இப்படி வரும். இப்போ இது என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி நல்லா கையினால் சாதாரண வரட்டு அரிசி மாவு தான் இது, இது ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. இதை இப்போ இந்தமாரி இதை விட்டுக்கணும். நம்ம வந்து இந்த சாம்பார் இந்த வத்தக்குழம்பு வந்து கெட்டி படுறதுக்காக இதை விடுறோம். அரிசி மாவு கரைச்சி விடுறோம். இது சாம்பார் கரைச்சும் விடலாம், கூட்டுக்கு விடலாம் இந்த அரிசி மாவு. இந்தமாரி இது இப்போ லை அரிசி மாவு விட்டதுக்கப்புறம் குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்த உடனேயே இதை ஆஃப் பண்ணிடணும்.
இது காய்கறி இல்லாமல் இந்த மாதிரி போடலாம், வத்தலெல்லாம் போடலாம், இல்லை அப்பளம் அப்பளப்பூ போடலாம். இதுமாரி செட்டிநாடு காரக்குழம்பு இந்தமாரி வெங்காயம் தக்காளியை வச்சு ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் இந்தமாரி பண்ணலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்துடும். கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணணும். ஒரு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் இருக்குது. வத்த குழம்பு பொடின்னு தனியாக இருக்குது, சாம்பார் பொடின்னு தனியாக இருக்குது. இப்போ இந்த நாளில் அந்த மாதிரி எல்லோரும் தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிறா. அந்த நாள்லாம் சாம்பார் பொடியிலேயே தான் வத்த குழம்பும் வைக்கிறது.
சரி, ஓகே ஓகே. ஆ சரி சரி, நான் பார்த்து
இப்போ நம்ம இது மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விடுறோம். இது வாசனைக்காக நம்ம விடுறது.
சரி.
நீங்கள் சூடான சாதத்தை போட்டுண்டு அதில் என்னென்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுண்டு
உனக்கு
வத்த குழம்பையும் விட்டுண்டு சாப்பிட்டேன்னா சூப்பராக இருக்கும். இது கெட்டு போகாது. இது நம்ம நல்லா கொதிக்க வச்சிட்டோம். பருப்பு போட்ட சாம்பார் அப்படின்னா கூட கெட்டு போயிடும். இது ஒரு மூணு நாளைக்கு நீங்கள் கூட இதை அப்படி வச்சுருந்து சாப்பிடலாம்.
ஸோ உங்களுக்கு என்ன சொன்னாங்க?
இப்போ இதுக்கு கொதி வரப்போகிறது.
எப்படி பார்க்குறதுன்னு உங்களுக்கு
ஃபிஃப்டி தான் வேணுமாம்மா?
ஆமாம்.
சரி, ரெண்டு ரெண்டு பேரும்.
பெங்களூர்ல இருக்கானா, அவன் ஸ்டாஃப்லாம் கிடையாது. அவன் கேட்குறான்.
இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஃபினிஷிங் டச் என்ன பண்ண போகிறோம்னா, இது கொதித்து ஆஃப் ஆனதுக்கு அப்புறமா, கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நான் வந்து வறுத்த வெந்தய பொடி வச்சுருக்கேன். வறுத்த வெந்தய பொடியே இது வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் போடலாம், ரொம்பவும் போடக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். அதுக்கப்புறம் கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ சுற்றி பப்புள்ஸ் வருது. இது சுற்றி கொதி வந்துட்டு அதுக்கப்புறமா நடுக்கொதி வரும். நடுவில் ஒரு கொதி வந்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதேமாரி ஒரு சிங்கிள் வத்தலும் போட்டு வைக்கலாம், அஞ்சு வத்தலும் போட்டு வைக்கலாம், மூணு வத்தல் போட்டு வைக்கலாம். வத்தலே இல்லை, அப்பளம் இல்லை, அப்பளப்பூ இருந்தால் அது போட்டு வைக்கலாம். அதுவும் இல்லைனாலும் மற்றபடி இது வரைக்கும் எப்படி நம்ம சொன்னோமோ அதேமாரி அந்த மெத்தடுலேயே போட்டு வச்சுடலாம். நல்லா கொதிக்கிறது, வாசனை நல்லா கம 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 கமன்னு இந்த வெங்காய வாசனை, அந்த வத்த குழம்பு பொடியோட வாசனை. நான் வந்து உங்களுக்கு வத்த குழம்பு பேஸ்ட் அது பண்ணுறது எப்படின்னு அடுத்த வீடியோ போடுறேன். இந்த இதெல்லாம் பிரபல நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, சக்தி மசாலா, ஆச்சி மசாலான்ட்டு அவாள்லாம் போடுற வத்த குழம்பு பேஸ்ட்டு தான் அது. அது போடுவோம். இப்போ இது முடிஞ்சு கொடுத்து இதுக்கு வந்து நான் வறுத்த வெந்தய பொடி இது வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷன் தான், போடணும் அப்படிங்கிறது இல்லை, என்கிட்ட இருக்குது. இது ஊறுகாய்க்கு போடலாம். அது ஊறுகாய் எந்த ஊறுகாய் தொக்கு அதுக்கெல்லாம் வறுத்து வச்சுட்டேன்னா கடுகு பொடி வெந்தய பொடின்னு எல்லாம் வறுத்து வச்சுட்டேன்னா அதுக்கு போடலாம். அதே இது வறுத்த வெந்தய பொடி தான். இது இப்படி நான் வந்து தூவுறேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு நம்மளுடைய. பாருங்க எப்படி நல்லா கொதிக்கிறது பார்த்தீங்களா? இப்போ நம்ம கார குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம காரைக்குடி காரக்குழம்பு ரெடி. இதை பாருங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றுறேன். நம்ம காரைக்குடி ஸ்டைல் காரக்குழம்பு ரெடி. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.